முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சி காலத்தில் வீடமைப்புத்துறை அமைச்சராக பதவி வகித்த போது அரச வாகனங்களை முறைகேடாக பயன்படுத்திய குற்றச்சாட்டில் நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச நேற்று காலை போலீஸ் நிதி மோசடி பிரிவிற்கு விசாரணைக்காக அழைக்கப்பட்டிருந்தார். விசாரணையின் நிறைவில் அவர் நிதி மோசடி அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்டார். நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்சவின் ஆதரவாளர்கள் போலீஸ் நிதி மோசடி பிரிவிற்கு முன்பாக ஒன்று திரண்டு அமைதியின்மையை ஏற்படுத்தியதால் அப்பகுதிக்கு அதிகளவு போலீசார் வரவழைக்கப்பட்டனர். இதன் காரணமாக விமல் வீரவன்சவின் ஆதரவாளர்களில் சிலருக்கும் போலீசாருக்கும் இடையே கடும் வாக்குவாதமும் கைகலப்பும் ஏற்பட்டதோடு அந்த சந்தர்ப்பத்தில் பதிவு செய்யப்பட்ட காணொலிகளும் வெளியாகின. இந்த நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச தனது சித்தப்பா என்று கூறிய குறித்த இளம்பெண் தன் மீது போலீசார் தாக்குதல் நடத்தியதாக தெரிவித்து தனது சட்டத்தரணியுடன் சென்று இந்த முறைப்பாட்டை பதிவு செய்துள்ளார். இதேவேளை நேற்றைய தினம் போலீஸ் நிதி மோசடி பிரிவிற்கு முன்பாக கூடியிருந்த ஊடகவியலாளர்கள் மத்தியிலும் குறித்த இளம்பெண் கருத்துக்களை வெளியிட்டார்.
වහන්න පුළුවන් නම් මේ මිනිස්සුන් ඇතුළට දාලා.
சிலரை கைது செய்து சிறை தள்ளி எமது வாய்களை மூடுவதற்கு முயற்சித்தால் நாங்கள் அச்சமடைய மாட்டோம். நாங்களும் அரசியலில் களமிறங்குவோம். ஆண்கள் இல்லாத அரசாங்கம் பெண்கள் மீது தாக்குதல் நடத்துகிறது. நான் முதற் தடவையாக இங்கு வந்துள்ளேன். பயப்பட வேண்டாம். சித்தப்பாவை சிறை தள்ளி அவர்கள் தனது நோக்கத்தை நிறைவு செய்வார்களாயின் நாங்களும் எதிர்காலத்தில் அரசியலில் குதிப்போம். எங்களை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது.